Welcome to Asma channel. நம்ம வந்து நேற்று வந்து நம்ம காலையில் பத்து மணிக்கு கிளம்பி நம்ம கரெக்டாக வந்து பதினோரு மணிக்கெலாம் நம்ம வந்து கீழக்கரையில் உள்ள தோப்புக்கு போயிருந்தோமுங்க. நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். சூப்பராக குளிக்கிறதுக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நல்லா பிள்ளைகளோட நல்லா நாங்கள் குளித்து என்ஜாய் பண்ணினோம். நான் என் ஃப்ரெண்டு எல்லா ஃபேமிலி போயிருந்தோம். நல்லா வந்து ஒரு ஆறு ஏழு ஃபேமிலி போயிருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பசங்களும் நல்லா விரும்பி நல்லா விளாண்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. விளையாண்டுட்டு குளிச்சுட்டு அதோட நாங்களும் கிளம்பி பக்கத்தில் உள்ள வந்து பக்கீரப்பா பீச் இருக்குது, அங்கே வந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து விளையாட விட்டுருந்தோம். ஆனால் அங்கே வந்து கடை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆறு மணிக்கு தான் ஓப்பன் ஆகுமா. நம்மளுக்கு வந்து லேட்டாக தான் நம்ம நேரத்தோடு போயிருந்தனால நம்மளுக்கு வந்து கடை எதுவும் ஓப்பன் ஆகலை. அதோட சும்மா வந்து அந்த ஊஞ்சா இதுகெல்லாம் கிடந்துச்சு. அதுகளை பாப்பா இதுகெல்லாம் சறுக்கு வச்சு விளாண்டு ஊஞ்சா அடித்து நல்லா என்ஜாய் பண்ணிச்சுங்க, விளாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. கடலில் வந்து பக்கத்தில் வந்து கடற்கரை இருந்துச்சு. அது அழகாக வேலி வச்சு அழகாக அடைச்சிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த காற்றுக்கும் அதுக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி சுற்றி சுற்றி நல்லா விளாண்டுச்சுங்க. ரொம்ப நேரம் விளாண்டுச்சுங்க. ஆனால் என்ன கடை இது ஒன்றும் ஓப்பனிங் ஆகலை. அது ஆறு மணிக்கு தான் வந்து கடை இது எல்லாம் ஓப்பன் ஆகுமா. நாங்கள் வந்து நேரத்தோடையே வந்து அந்த பீச்சுக்குள்ளே போயிட்டோம். அஞ்சு மணிக்கெலாம் நாங்கள் போயிட்டோம். அதனால கொஞ்சம் நேரம் நம்ம வந்து விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விளையாண்டுட்டு அந்த கடல் நல்லா அலைகள் அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. சும்மாவே பாதி பேர் வந்து வெளியவே இருந்தாங்க. அதை பக்கிரப்பாவாம் அந்த தருவாக்களையும் நேமா பேர் இருந்தாங்க. நாங்களும் அழகாக சுற்றி முற்றி இப்போ பார்த்துட்டு சூப்பராக தான் இருந்துச்சு. வெளியே வந்து அழகாக வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு வெளியே உள்ள கடையில் வந்து வெளியே வந்து கடைகள் இருந்துச்சு, ஸ்நாக்ஸ் கடை. அதை வாங்கி பசங்களுக்கு வந்து வாட்டர்மெலன் இது வாங்கி கொடுத்து அது சாப்பிட்டுச்சுங்க. சாப்பிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு அதோட நாங்களும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் உள்ளாக்க நின்றாங்க. நாங்கள் வந்து வெளியே வந்துட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நேமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஜனங்கள் வந்து அப்பப்போ வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து எந்த நாள் வந்து நம்மளுக்கு வந்து கூட்டம் அதிகமாகவே இருக்குமா பைக்கிற பதிலால். அதோட பசங்களும் வண்டியில் ஏறிட்டாங்க. அந்த டிரைவர் அண்ணா மாதிரியே வந்து வண்டியை இன்னும் மோட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த டிரைவர் அண்ணா எப்படி வண்டி ஓட்டுறாங்கள பார்த்து பார்த்து என் ஃப்ரெண்டு மகன் வந்து அதையே பண்ணி பண்ணி ஓட்டிக்கிட்டே இருந்தான். பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வண்டியை ஓட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி உச்சிப்புளிக்கு வந்துட்டோம். ஒரு வேளையாக உச்சிப்புளி வந்து இறங்கியாச்சு. வந்து பக்கத்தில் வந்து லட்சுமிக்கு எதிர்த்தாப்புல வந்து மலாய் குளிபேஸ் கடை திறந்துருக்காக. அங்கே தான் நாங்கள் வந்திருந்தோம். உச்சிப்புளியில் வந்து இந்த அளவுக்கு வந்து நைட்டுக்கெலாம் வந்து நம்ம வந்து மெட்ராஸ் பக்கம் தான் நைட்டுக்கெல்லாம் குல்பி ஐஸ் இருக்குது. இப்போ உச்சிப்புளிலே ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து அதோட பசங்களுக்கு வந்து நான் ஓரியோ குல்பி ஐஸ் வாங்கி கொடுத்தா அவங்களும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிச்சுங்க. நான் வந்து பால் குல்பி ஐஸ் வாங்கினேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதோட குடிச்சிட்டு வந்து ஊர்லேயும் வந்து இறங்கியாச்சு. பசங்க சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வண்டியை. பார்த்துட்டு அதோட சரி பாய் சொல்லிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.